Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Umarani kitchen. இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு full day vlog தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் செஞ்சு சாம்பார் வச்சுருந்தேன். சாம்பார்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இந்த ரெசிபி வந்து நான் வந்து அடுத்த விலாகில் வந்து டீட்டெயில்டாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட குட்டி கார்டன் வந்து பார்க்கலாம். இது வந்து வெந்தயக்கீரைங்க. இது விதைச்சி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் ஆகுது. நான் அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிங்க் கலர் செம்பருத்தி. இதோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொத்து கொத்தா பூக்கள் வந்து பூக்கும். இது வந்து ஒரு டபுள் ஷேடு அந்த மாதிரி ஒரு கலர், ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. நேற்று வந்து கொத்து கொத்தா வந்து மொட்டுக்கள் வந்து வச்சிருந்தது. சரி பூ பூக்கும்போது வீடியோ எடுத்தா ரொம்ப அழகா இருக்குங்கிறதுனால எடுத்தேன். இது ஒரு ஃப்ளவர் இப்போதான் வந்து விதைச்சிருக்கேன், முளைச்சி வந்துருச்சு. இது ஒரு வாரம் ஆகுது, ரொம்ப அழகா முளைச்சி வந்திருக்கு. பூக்கள் வந்து செடியில் நிறைய இருக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். நமக்கு வந்து மனசுக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கும்ல. அது மட்டும் இல்லாம ரொம்பவே பிளசண்டா ஃபீல் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மா கமலம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட்டு. அது வந்து வருஷத்துக்கு ஆஹ் ஒரு தடவை தாங்க அதோட சீசன். ஆஹ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அதோட பூ வந்து. இது வந்து சாமந்தி பூ ஆஹ் செடி. அதுக்கப்புறம் புதினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து காளான் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்ருக்கேன். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட சேர்த்தாதான் பிரியாணிக்கு நல்லா இருக்கும் எண்ணெய். இப்போ வந்து ரெண்டு பட்டை ரெண்டு கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு ஏலக்காய், மராட்டி மொக்கு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கிறேன். ஸ்டார் வந்து ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறேங்க. அது உடஞ்சிடுச்சு, அதனால அப்படி இருக்கு. பிரிஞ்சி இலை ஒன்று வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கூடவே பார்த்தீங்கன்னா விழுது, இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்கும் பொழுது வந்து உப்பு சேர்த்தோம்னா ரொம்ப கசப்பு தன்மை வந்து அதிகமாயிடுங்க. அதனால அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை வந்து சேர்த்து வதக்கிக்கலாம். எங்கிட்ட வந்து பெரிய வெங்காயம் வந்து இல்லை, உங்ககிட்ட இருந்தால் வந்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். தக்காளி வந்து எப்பவுமே ஆஹ் நல்லா சுருள சுருள வதக்கும் பொழுது ரொம்ப அருமையா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அந்த தக்காளிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்பதான் நல்லா வதங்கும். மசாலா போட்ட கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சுங்க, அதனால நான் தனியாக எடுத்து வச்சு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து ரெண்டு பேக்கெட் மஷ்ரூம்ங்க. நல்லா கழுவிட்டு பாதி பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னா ரொம்ப சுருங்கிடும். இப்போ வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து காளானுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து கொதி வரட்டும். அதுக்கப்புறமா அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டோம். இப்போ கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே வந்து வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மூடி அவ்வளோதான், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டுக்கலாம். விசில் வந்துடுச்சு. இப்போ வந்து பாருங்க, சூப்பரா வந்து நம்மளுடைய காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் மதியம் லஞ்சுக்கு. அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா குட்டி பாப்பா வந்து அழகா ரைம்ஸ் பாடினாங்க.
L T H I J K M N O P Q N S T U V W W X Y and Z.
ஏன் ரைம்ஸ் இப்படி தான் பாடுவீங்களா?
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. சரி அது வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சிட்டு இருக்கேன். இது வந்து ரெண்டு வந்து ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி சொன்னாரு. உங்க ஏரியாலலாம் எவ்வளோ அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஷாப்பிங் வந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய ஷாப்பிங்லாம் கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் வந்து மளிகை ஜாமான் வந்து வாங்குவோம். அதுக்காக நாங்கள் ரெடியாகி கிளம்பிட்டுருக்கோம். போயிட்டு வந்து நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேங்கிறத நான் காமிக்கிறேங்க.
அவ்வளோதான், ஷாப்பிங் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. எங்கள் வீட்டுக்கும் ஸ்டோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். வீடியோ கிளிப்ஸ் எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி எடுத்தேன்னா நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேங்க. அவ்வளோதான், வந்தாச்சு. இதோட ஸ்டோர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். எங்கள் ஊர்லேயே வந்து ரொம்ப ஃபேமஸான கடைன்னு சொல்லலாம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேங்க. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இது தெரியாதவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். இது வந்து இங்கே வந்து எல்லா ப்ராடக்ட்ஸும் கிடைக்குங்க. இல்லாத ப்ராடக்ட்ஸே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் டேட் ஆகட்டும், எக்ஸ்பைரி டேட் ஆகட்டும், நான் வந்து பார்த்து தாங்க வாங்குவேன். ஒரு மாதம் முன்ன பின்ன இருந்தால் கூட நான் வந்து வாங்க மாட்டேங்க. ஏன்னா பைசா வந்து நம்மளோட இது, ப்ராடக்ட்டும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தரமானதாக இருக்கணும் இல்லையா? அதே அளவுக்கு நம்மளுடைய ஹெல்த்துக்கும் அது பெனிஃபிட்டாக இருக்கணும் இல்லை? ஸோ அதுக்காக தான் நானும் அப்படிதான், என்னுடைய ஹஸ்பண்டும் அதே மாதிரி தாங்க. ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஆனாலும் ஆகட்டும்னு சொல்லி நான் வந்து பொறுமையாக தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேன். இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து போகலாங்க. அங்கே வந்து திங்ஸ் கொஞ்சம் வாங்கணும். நான் வந்து வீடியோ எடுக்கணும்னு எடுக்கலாங்க. எனக்கு வந்து வெளியில வந்து மொபைல் எடுத்துட்டு போகிறது நான் ரொம்ப ரேருன்னு தான் சொல்லுவேன். நான் எங்கேயுமே வெளியில மொபைல் கொண்டு போனாலும் வந்து எடுத்துட்டு வந்து பேச மாட்டேன் பப்ளிக்ல. ஸோ வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே கூச்சமாக இருந்தது. சரி இருந்தாலும் என்ன பண்றது அப்படிங்கிறதுனால எடுக்கணும்னு எடுக்கல. அப்படியே நடக்கும்போது அப்படியே பிடிச்சிட்டு தான் எடுத்தேன். உங்களுக்கு ஏதாவது பார்க்கறதுக்கு ஷேக் ஆச்சுன்னா சாரி. இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான டாய்ஸ், அதுக்கப்புறம் புக் ஸ்டோர், அப்புறம் பேக்ஸு, அப்புறம் கிச்சனுக்கு தேவையான கிச்சன் ப்ராடக்ட்ஸ், அப்புறம் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பவுல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஃபேப்ரிக் பவுல் தான். நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் மே மேட்டு மோஃபு கொஞ்சம் ப்ரஷ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. சரி, அதனால் அதோட செக்ஷனுக்கு வந்து வந்துட்டேன். இப்போ பிறந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை பொருளுமே இங்கே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் ஆகட்டும், இல்லை ஃபங்க்ஷனுக்கு தேவையான டெக்கரே டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அவ்வளோதான், வீட்டுக்கு வந்துட்டோம். நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒன்று ரெண்டு பொருட்கள் வந்து விட்டு போயிருந்தா நமக்கு தானே லாஸ், அதனால வந்து செக் பண்ணிகிட்ருக்கேன். இதுதாங்க நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான். மாதத்துக்கு ஒரு முறை தான் வாங்குவோம், இடையில இடையில போய் வாங்குற வேலை இருக்காது. ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கியாச்சு. நடுவில் நடுவில் போயிட்டு இல்லைன்னு இல்லைன்னு போய் வாங்குற பழக்கம் இல்லை. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு, சமைக்கிற அரிசி, இட்லி அரிசி, கடலை எண்ணெய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் மண்டி ஒன்று இருக்குது அரூரில். ஸோ அங்கே போய் தான் வாங்கிட்டு வர்றாரு. கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் நமக்கு கிடைக்குங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோரில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி அப்படின்னா இங்கே வந்து ஒரு மூ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ அப்படின்னா இங்கே வந்து நூறு நூற்றி அஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கும். மணியும் நமக்கு சேவ் ஆகும். ஸோ அதனால நாங்கள் ரெகுலராக அங்கே தான் வாங்குவோம்.
அதுக்கப்புறமா மேட் ரெண்டு வாங்கினேன், ரஃப் யூஸ்க்காக, சரி பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாஃப் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து பிடிக்கிறதுக்கு ஸ்டிக் வந்து நீளமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி டூ ருபீஸ். ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டியாக இருந்தது. அதுக்கப்புறம் பாத்ரூமுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரஷ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அவ்வளோதாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு வந்து டின்னர் என்னென்னா இட்லி புதினா சட்னி, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து எங்களோட டின்னர் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thank you for வாட்சிங்.